வணக்கம், நான் அமீஷ். நான் இங்கே வெஸ்ட்ஃபீல்ட் ஸ்டாஃபர்ட்டுக்கு வந்தேன். நான் இங்கே வெஸ்ட்ஃபீல்ட் ஸ்டாஃபர்ட்டில் இங்கே லாஸ்ட் இக்வானாஸ்க்கு வந்திருக்கேன். இங்கே லாஸ்ட் இக்வானாஸில் இங்கே அந்த ஜிஞ்சர் பிரெட் மேன் டெக்கரேஷன் எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. பிறகு இங்கே டெக்கரேஷன்லாம் போட்டுருக்குது. இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே லாஸ்ட் இக்வானாஸ் டெக்கரேஷன் மேக் பண்ணியிருக்கு. அங்கே ஒரு மென்யூ இருக்குது. அப்புறம் ஃபுட் இருக்குது. அங்கே டிஷ்யூ இருக்குது, சேர்ஸ் இருக்குது, டேபிளும் இருக்குது. அப்புறம் அங்கே ஃபுட் மென்யூ இருக்குது. அங்கே டாக்கோஸ் இருக்குது. அங்கே கிளாசிக்ஸ் தப்பாஸ் இருக்குது. அங்கே ஃபோக்கும் நைஃபும் அந்த டிஷ்யூம் சோஸும் இருக்குது. நாங்கள் இந்த ஃப்ரெண்ட்ஸோட நான் வந்திருக்கிறேன். நான் அங்கே லாஸ்ட் இக்வானாஸில் ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறேன். நன்றி, வணக்கம்.